அவர் நம்மை ஆசீர்வாதமாக வழி நடத்தினார். இந்த புது பிறந்திருக்கிற புதிய மாதமும் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக, இன்னும் அவரை கிட்டி சேருகிற மாதமாக, இன்னும் அவருடைய சமூகத்திலே நம்முடைய நேரங்களை செலவழிக்கிற மாதமாக, இன்னும் அவரை அதிகமாக நேசிக்கிற அந்த கிருபையை கொடுக்கிற மாதமாக இருக்கட்டும். மே மாதம், மே என்பது ஐந்தாம் மாதம் என்பது கிருபையை கொடுக்கும், கிருபையை குறிக்கும். ஆண்டவர் இந்த மாதத்திலே கர்த்தர் ஒரு வசனத்தை எனக்கு காட்டினார். அதை உங்களோடு நானும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த ஆசீர்வாதம் அப்படி என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுவதாக. கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், Galatians chapter two verse nine. எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்த போது, பவுலப்போஸ்தலர் சொல்கிறார், எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்த போது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கு பிரசங்கிக்கும்படி அந்நியோன்னிய ஐக்கியத்துக்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலது கை கொடுத்து. இந்த மாதத்திலே, இந்த கிருபையின் மாதத்திலே உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த கிருபையை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். அந்த கிருபையின்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதற்கு அவர்கள் உங்களுக்கு உதவி கொடுப்பார்கள். கை வலது கை கொடுத்தார்கள், உதவி செய்தார்கள். உங்களுக்கு கர்த்தர், they realized the grace that was upon me. They identified the grace that bestowed on me. அப்படியா பவுலப்போஸ்தலர் சொல்கிறார். உங்கள் மீது கர்த்தர் வைத்திருக்கிற அந்த கிருபையை, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க கிருபையை, குறிப்பாக இங்கே அவருடைய ஊழியத்துக்கு இந்த நாளில் நான் சொல்லுகிற காரியம், அவருக்காக நாங்கள் சேவை செய்யும்படியாக அழைத்திருக்கிறோம். எல்லோரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு வேலையோடு கர்த்தர் நம்ம இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார். அந்த கிருபை, அதன் மூலமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது, எதற்காக எப்படிப்பட்ட கிருபை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்ட ஊழியத்துக்கு கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் என்று உங்களோடு கூட இருக்கிறவர்கள் அறிந்து கொள்வார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஊழியத்தை நீங்கள் செய்யும்படியாக அதற்கு அவர்கள் உதவி செய்வார்கள். எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்த போது, சொல்லுங்க, எனக்கு அளிக்கப்பட்ட, குறிப்பாக ஊழியத்துக்கு, எனக்கு கர்த்தருக்கு நான் சேவை செய்யும்படியாக எப்படிப்பட்ட கிருபையை கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆமென். வாய் திறந்து சொல்லுங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அதற்கு உதவியாக அவர்கள் எனக்கு வலது கரம் கொடுப்பார்கள். ஆமென். நீங்க விசுவாசத்தோடு சொல்லி சொல்லியிருந்தீர்கள் என்று சொன்னால் இது இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற தொடங்குவதை பார்ப்பீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, அநேக காரிய கார சந்தர்ப்பங்களிலே ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற கிருபையை மற்றவர்களுக்கு சொல்வதில்லை. அது நம்முடைய பாதுகாப்புக்காக, அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக. இந்த காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு அநேக கிருபைகளை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக ஊழியத்துக்கு அநேக கிருபைகளை கொடுத்திருக்கிறார். அதில் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவருடைய கிருபை இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த கிருபையை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் குறிப்பிட்ட காலம் வரை அனுமதிப்பதில்லை. குறிப்பிட்ட காலம் வரை கர்த்தர் அந்த கிருபையை அனுமதிப்பதில்லை. ஒன்று, அந்த கிருபைக்கு ஏற்றபடி நாங்கள் வளர வேண்டும். மற்றது, அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும். மற்ற ஒருவரும் அதை அழித்து போடாதபடி. அதற்காக அநேக சமயங்களே கர்த்தர் குறிப்பிட்ட காலம் வரை அந்த கிருபையை யாருக்கும் சொல்வதில்லை. யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கும்போது இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் எண்பதாம் வசனம், அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் வரை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்தரங்களில் இருந்தான். ஆண்டவர் அவனை வெளியிலே கொண்டு வருவதற்கு முன்பாக, அவனுக்கு யோவான் ஸ்நானனுக்கு கொடுத்த கிருபையை மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு முன்பாக அவன் வனாந்திரத்தில் இருந்தான். யாருக்கும் அவனை பற்றி தெரியாது. அவனை பற்றி ஆண்டவர் அறி அறிவிக்கவும் இல்லை. அவன் இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் வரை, அவன் என்ன காரியத்துக்காக ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டானோ அவனை வெளிப்படுத்தும் மட்டும் அவன் வனாந்திரத்தில் இருந்தான். அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு எட்டு, First Corinthians chapter two eight. அதை இந்த பிரபஞ்சத்து பிரபுகளில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்திருந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. அவர்களுக்கு அந்த காரியம் தெரியவில்லை. ஆண்டவர் அவர்களுக்கு தெரியாதபடி அதை மறைத்து வைத்தார். எதற்காக? கர்த்தருடைய சித்தம் வாழ்க்கையில் நிறைவேறுவார்கள். ஆண்டவருடைய அந்த அனாதி தீர்மானம், பிதாவுடைய அனாதி தீர்மானம், சிலுவையிலே மரிக்க வேண்டும் என்ற அந்த தீர்மானம் நிறைவேறும்படியாக அவருடைய கண்களை அவர் மறைத்து வைத்திருந்தார். இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி யாரும் அறிந்து கொள்ளவில்லை, யாரும் அறியவே இல்லை. அவர்கள் அறிந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். அவர்கள் அறிந்திருந்தார்கள் என்று சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கு அநேக காரியங்களை அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் மீது இருக்கிற கிருபையை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். உங்கள் மேல் இருக்கிற கிருபையை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். உங்களுக்கு வலது கரம் கொடுப்பார்கள். யோசேப்புக்கு மேல் இந்த கிருபையை போத்திபாருடைய மனைவி அறிந்திருந்தாள் என்று சொன்னார். அவள் ஒரு காலம் இந்த காரியத்தை செய்திருக்க மாட்டார். அந்த கிருபை, அவன் இந்த தேசத்துக்கு பிரைம் மினிஸ்டராக போன்ற கிருபை ஆல்ரெடி யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதை போத்திபாருடைய மனைவி அறிந்திருந்தாள் என்று சொன்னார். அவனுக்கு அப்படிப்பட்ட கெடுதலை செய்திருக்க மாட்டான். ஆனால் அது கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. அதே போலத்தான் பிரியமானவர்களே, அநேகருக்கு நம்ம கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற கிருபை இவ்வளவு காலமும் தெரியவில்லை.
ஊழியத்துக்கு கர்த்தர் எவ்விதமான கிருபையை நமக்கு கொடுத்திருக்கார் என்று கர்த்தரும் அதை வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார் சொன்னார், அப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் நமக்கு செய்திருக்க மாட்டார்கள், கெடுதலை செய்திருக்க மாட்டார்கள். ஆண்டவர் ஏன் வெளிப்படுத்த விடவில்லை என்று சொன்னால் அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக. கலாத்தியர் ரெண்டு ஒன்பது, எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அவர்கள் அறிந்த போது எனக்கும் பர்னபாவுக்கும் வலது கை கொடுத்தார்கள். ஆமென். இந்த மாதத்தில் இந்த அப்படி ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படியே நிறைவேறுவதாக. கர்த்தர் அவருடைய வேலைக்காக எப்படிப்பட்ட கிருபையை நமக்கு கொடுத்திருக்கார் என்று மற்றவர்கள் காண்பார்கள். எப்படிப்பட்ட கிருபையை உங்களுக்கு கொடுத்திருக்கார் என்று மற்றவர்கள் அறிவார்கள். அதற்கு உதவி செய்ய தங்களுடைய கைகளை நீட்டுவார்கள். ஆமென். அப்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.